மனிதரில் புனிதர் புனித ஜெபமாலை அன்னை. சில ஆண்டுகளுக்கு முன் நாடு முழுவதும் டைட்டானிக் என்ற திரைப்படம் திரையிடப்பட்டு ஒரு கலக்கு கலக்கியதல்லவா? அதில் ஒரு காட்சி நம்மில் யாராவது சிறப்பிடம் கொடுத்தோமா? டைட்டானிக் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்த வேளையில் அதில் இருந்த இயேசு சபை குருவும் அவர் அருகில் இருந்த சிற்றார்களும் ஒன்று கூடி ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருந்தார்கள் என்பது வியப்பாக இல்லையா? கடந்த 5 நூற்றாண்டுகளாய் மேற்கத்திய திருச்சபையில் மரியன்னையின் பக்தி முயற்சிகளுள் ஜெபமாலை சொல்வது முதன்மையிடம் பெறுகிறது. ஜெபமாலை பக்தியின் மூலம் அக்டோபர் 7ஆம் நாள் லொபோனாவிற்கு அருகில் கிறிஸ்தவர்கள் துருக்கியரின் மேல் மாபெரும் வெற்றி பெற்றனர். அதன் நினைவாக இந்த நாள் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஜெபமாலை பக்தியின் திருத்தந்தை என அழைக்கப்படும் 13ஆம் சிங்கராயர் என்னும் அழகான முறையில் பல ஆண்டுகளுக்கு முன்னரே கூறினார். ஜெபமாலை பக்தி முயற்சியில் நாம் பங்கேற்கும் போது மரியன்னையின் அரவணைப்பு நமக்கிருக்கிறது. நம் தாய் மழலைகளுக்கு கற்றுக் கொடுப்பது போல் ஒவ்வொரு தேவ ரகசியமும் நமக்கு விளக்கி சொல்கிறார். இவ்வாறு மரியன்னையின் அரவணைப்பில் அவரை பார்த்த வண்ணம் நமது மீட்பு பற்றிய காட்சி தியானத்திலும் பங்கு பெறுகிறோம். இவ்வாறு இந்த பக்தி முயற்சி ஞான வாழ்வின் தொடக்கத்திலேயே இருப்போருக்கு பொருந்தும், முதிர்ச்சி அடைந்தோருக்கும் பொருந்தும் என்கிறார் திருத்தந்தை. புனித சுவாமிநாதர் ஜெபமாலை பக்தியை இணைப்பது ஆதாரமாக இருக்கலாம். ஆனால் அவர் காலத்தில் திரும்ப திரும்ப அருள் நிறைந்த மந்திரத்தை சொல்வது மக்களிடம் வழக்கமாக இருந்தது. ஆனால் இதிலிருந்து 200 ஆண்டுகள் கடந்த பின்னரே கஸ்துக்கின் சபை துறவியர்களால் 10 மங்கள வார்த்தை ஜெபத்தின் தொடக்கத்தில் ஆண்டவர் கற்பித்த ஜெபமும் அதற்கு முன் தேவ ரகசியங்களும் ஓரளவிற்கு தொகுத்து தரப்பட்டுள்ளது. இவ்வளவு முயற்சிகளுக்கு பின் கிபி 1500 வாக்கில்தான் நாம் பின்பற்றுகின்ற ஜெபமாலை பக்தி வடிவம் பெற்றுள்ளது. புனித ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.